Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Bigg Boss latest update news என்னன்னா, முத்துக்குமாரனை ஓரங்கட்டிய ரயான், அதை பற்றின எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு வழியாக டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாமே முடிஞ்சு இப்போ தான் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்காங்கன்னே சொல்லணும். டிக்கெட்டு ஃபினாலேயோட ஸ்கோரை பார்த்து தான் கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸுமே வெறுப்பில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் ஒழுங்காக கேம் ப்ளே பண்ணி லாஸ்ட்டாக வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் ரெண்டுக்கும் மேற்பட்ட டாஸ்கில் சீட் பண்ணி ஃபஸ்ட்டாக வந்தவரை நினச்சி தான் எல்லாருமே வெறுப்பில் இருக்காங்கன்னே சொல்லணும். அப்படி யாருப்பா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் சீட் பண்ணி ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறதுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அவசியமே இல்லை. உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும் அது யாருன்னு. வேற யாரை சொல்கிறேன், ரயனை தான் சொல்கிறேன். அந்த ஸ்டிக்கை வச்சு கேம் ப்ளே பண்ணுற டாஸ்கில் ரயன் என்ன பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டாஸ்கோட ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்க பாட்டிலை கையை வச்சு தொடக்கூடாது, அதுதான் டாஸ்கோட மெயின் ரூல்ஸு. அந்த ரூல்ஸை எல்லாமே பிரேக் பண்ணி ராயன் என்ன பண்ணிட்டாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பாக்ஸை கையால் தொட்டிருப்பார். அப்படி தொட்டது மட்டும் இல்லாமல் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டோமே அப்படின்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல், இல்லை கில்ட்டி ஃபீலிங்கிறது எதுவுமே இல்லாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு மறுபடியும் கேமை ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருப்பார். இவர் இப்படி சீட் பண்ணி விளையாடுறது இந்த ஒரு கேம் மட்டும் இல்லை, இன்னொரு கேம்லையும் இவரோட சீட்டிங் வேலையை பயங்கரமாக காட்டியிருக்காரு ரயான். அடுத்ததாக வந்த டாஸ்க் பால், அடுத்ததாக வந்த கிளாக் பால் டாஸ்கில் என்ன பண்ணியிருப்பாருன்னா, எல்லாருமே கேமை ரூல்ஸ் படி தான் விளாண்டுட்டு இருப்பாங்க. ரயன் மட்டும் அந்த இடத்துல அவரோட காலை வச்சு பாலை ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஹோலில் பாலை போட்டிருப்பாரு. இந்த மிஸ்டேக்கையும் மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாருமே வெறித்தனமாக கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் இப்படி ரெண்டு கேமுக்கு மேலே சீட் பண்ணி விளையாண்டு ஃபஸ்ட்டாக வந்து என்ன பிரயோஜனம்? அப்போ மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாருமே முட்டாள், இவர் மட்டும் அறிவாளியா அப்படின்னு தான் பிக்பாஸ் பார்க்குறவங்களுக்கு கேள்வியாக இருக்குது. இவர் இப்படி சீட் பண்ணி கேமை வின் பண்ணுறதை விட சீட் பண்ணதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதனால் நான் பிக் பாஸ்லேருந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு இவர் வெளியில் போனார்னா ஓரளவுக்கு பிக்பாஸ் பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் கிட்டேயும் இவருக்கு கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் இதையே ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அவர் மேலும் மேலும் கேம் ப்ளே பண்ணி ஃபைனல் வரைக்கும் வந்தார்னா கண்டிப்பாக மற்ற சீசனை விட இந்த சீசனோட ஒஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ரயனாக தான் இருப்பார். இப்படி ரயன் சீட் பண்ணி ப்ளே பண்ணுறதால இது யாருக்கு பாதிப்பாக இருக்க போகுதுன்னா முத்துக்குமாரனுக்கு தான் பாதிப்பாக இருக்கும். ஏன்னா 13 வாரமுமே நல்லா கேம் ப்ளே பண்ணி எல்லா டாஸ்கையுமே அற்புதமாக விளையாடி முடிச்சிருந்தாரு முத்துக்குமாரன். பாயிண்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ரயனுக்கு அடுத்தபடியாக முத்துக்குமாரன் தான் இருக்கார். ரயன் இந்த அளவுக்கு சீட் பண்ணியும் அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி செகண்ட் பிளேஸில் இருக்கிறாரு முத்துக்குமாரன். அப்போ bigg boss பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு டவுட் வரலாம். அப்போ முத்துக்குமாரன் விளையாண்ட எல்லா டாஸ்க்லையுமே அவர் ஒழுங்காக தான் விளையாண்டுருக்காரா, மிஸ்டேக்கே பண்ணதில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருந்தார். எப்போனா அந்த ஸ்டிக் டாஸ்கில் கிட்டத்தட்ட 3 தடவை கையை வச்சிருப்பாரு முத்துக்குமாரன். அதுக்கு வார்னிங் பண்ணுற விதமாக bigg boss என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்கள் 3 தடவைக்கு மேலே பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா இந்த கேம்லேருந்து நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்கும், அதாவது இந்த டாஸ்க்லேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும்னு bigg boss சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேமை ஒன்ஸ் மோர் விளையாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு bigg boss சொல்லும்போது முத்துக்குமாரன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் கரெக்டாக தானே ப்ளே பண்ணேன், மற்ற எல்லாருக்குமே நீங்கள் மறுபடியும் டாஸ்க் வைங்க, எனக்கு வைக்காதீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் 3 தடவை மிஸ்டேக் பண்ணதுனால தான் உங்களுக்கு மறுபடியும் டாஸ்க் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு bigg boss சொல்லியிருந்தார். அதையே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு முத்துக்குமாரன் மறுபடியும் கேம் ப்ளே பண்ண தான் செஞ்சார். இப்படி ரயன் 2 டாஸ்க்லேயுமே அவரோட சீட்டிங் எபிலிட்டியை காட்டியிருக்காரு. சீட் பண்ணி ஃபஸ்ட்டாக வர்றதெல்லாம் பெருமையாக. அது மட்டும் இல்லாமல் வீக்கெண்ட் எபிசோடில் விஜய் சேதுபதி கண்டிப்பாக ரயனுக்காக குறும்படம் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு bigg boss பார்க்குற ஆடியன்ஸ் கோரிக்கை வச்சுருக்காங்க. என்னதான் ரயனை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு டாஸ்க் பீஸ்ட்டு, டாஸ்கில் புலி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் நீ எப்பேற்பட்ட டாஸ்க் பீஸ்ட்டுன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸுமே. அந்த அளவுக்கு அவர் பேரை அவரே கெடுத்துக்கிட்டாரு. இப்படி சீட் பண்ணி விளையாடுறவங்களுக்கு வின்னர் டைட்டில் கொடுக்காம கஷ்டப்பட்டு கேம் ப்ளே பண்ணுற முத்துக்குமாரனுக்கு டைட்டிலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் bigg boss பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒரு இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்த சீசனுக்கு கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸுமே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கில் ஒரே ஒரு எவிக்ஷன் தான் இருக்குது. அதுவும் பவித்ரா தான் அப்படின்னு கன்ஃபார்மாயே சொல்லலாம். நெக்ஸ்ட் வீக்கு மிட்டில் ஒரு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லப்படுது. மேபி பவித்ராவும் மஞ்சரி தான் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். மேலும் bigg boss பற்றின அப்டேட்டை தெரிஞ்சிக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.